என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் ஒவ்வொரு நேரம் மாலை நேரத்தில் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க சாய்ராம். ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் பாபா உயிரோடு வாழ்ந்திருக்கும் போது தங்கின இடம். இது பாபாவோட கோயில் நம்ம சொல்ல மாட்டோம். துவாரகமாய் ஆலயம் ஏன் சொல்கிறோன்னா, பாபா வாழ்ந்த காலம் 60 வருஷம் வாழ்ந்த காலம் தான் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம். உண்மையிலே அப்பா இங்கே உயிரோட உட்காந்து ஒவ்வொருடையோட பிரார்த்தனை நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார். பாபாவோட மிராக்களை நம்ம பேசினே இருக்கலாம். இன்றைக்கி ஒரு சாய் சகோதரி தங்களுடைய அனுபவங்களை, தான் பாபாவுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறாங்க. இப்படி ஏராளமான அனுபவங்களை நமக்கு பாபா கொடுத்துக்கினே இருக்கிறார். உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவத்தை கொடுத்து நீங்களும் பாபாவுக்கு சீக்கிரமாக ஒரு நன்றியாக சொல்லணும்னு சொல்லி அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போ அதாவது நம்மளால் முடியாத விஷயத்தை தான் பாபா செஞ்சு கொடுப்பார். மனிதனால் முடியாத விஷயத்தை கடவுள் செஞ்சு கொடுப்பார். அப்பேற்பட்ட விஷயத்தை தான் அப்பா செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக நாம் அதை பார்க்கலாம்.
சாய்ராம் அண்ணா, கோடான கோடி நன்றி அண்ணா உங்களுக்கு. நான் போன எத்தனையோ நாளைக்கு முந்தி எனக்கு ஞாபகம் இல்லை, உங்ககிட்ட ஒரு பிரார்த்தனை சொன்ன ஒரு பிள்ளைக்காக, ஒரு பையனுக்கு கல்விக்காக. அவருக்கு 30 வயசும் ஆகி அவர்னால டிகிரி முடிக்க முடியல, அவரு ரொம்ப ஃபீல் பண்றாரு. அவருக்கு நானும் நிறைய பிரார்த்தனைங்க செஞ்சேன் அந்த பையனுக்காக. நேத்து ரவு நான் ஒரு 10 மணி போல அந்த பையன் அடிச்சாரு. அப்ப எப்பவும் அடிக்கிற பையன்தான் அவரு. அப்ப அடிச்சுட்டு பேசினாரு. அவர் பேசும்போது அவரோட குரல்ல அவ்வளோ ஒரு சந்தோஷம் அண்ணா. எனக்கு தெரிஞ்சிருச்சு இது கண்டிப்பா ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும்னு. பார்த்தாக்கா நான் எந்த பிரார்த்தனை உங்ககிட்ட சொன்னனோ, நீங்க அந்த பிரார்த்தனைய அந்த வியாழக்கிழமை வச்சீங்க. நான் அவருக்காக வேண்டினது, நீங்க உங்களோட அங்க உள்ள குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து எல்லாருக்கும் பிரார்த்தனை செய்யறீங்க. அதுல இவரும் ஒருத்தவரு. அந்த பிரார்த்தனை நிறைவேறிச்சுன்னா நான் எப்படி சொல்லுவேன்னு தெரியல. அந்த பையன் சொல்லும் போது நான் பாபா கிட்ட 9 வியாழக்கிழமையும் பிரார்த்தனை வச்சேன். நம்ம வந்து இந்த 9 வாரம் செய்யறது, தேங்காய் உடைக்கிறது, பிரார்த்தனை வைக்கிறது, இதெல்லாம் இதனால பிரார்த்தனை நிறைவேறுதுன்னு இல்லைன்னா, இது வந்து மனச ஒரு நிலை பக்குவம். அவர்கிட்ட சும்மா ஒரு சூடம் ஏத்தாம கூட நம்ம வேண்டுனா மனசார உண்மையா இருந்து அது கண்டிப்பா நடக்கும். மனசு ஒரு நிலை படுத்துறதுக்கு தான் இந்த பிரார்த்தனைங்க. இது வந்து 5வது வாரம், எனக்கு அது கூட சரியா ஞாபகம் இல்லைன்னா 5வது வாரம் அவருக்கு நான் வந்து இந்த பிரார்த்தனை செய்யறேன். உங்ககிட்ட இந்த 5வது வாரம் தான் நான் சொன்னேன்.
அவருக்கு இந்த பரீட்சையில நல்லா வந்துடணும்னு. அவரு நேத்து இரவு சொல்றாரு, நான் எல்லாமே எனக்கு நல்லபடியா முடிஞ்சிருச்சு சின்னம்மா, இந்த ஒரு 29 வயசுல நான் முடிப்பேன்னு எனக்கே தெரியல. எனக்கு பாபா கிட்ட நான் சொன்னது என் காதுல கேட்கணும், அந்த பையன் ஒரு நல்ல விஷயம் அவனாவே வந்து சொல்லணும்னு நான் சொன்னேன்னா, அவங்க அம்மா பிரார்த்தனை, உங்களோட பிரார்த்தனை, நான் எது நான் பாபா கிட்ட சொன்னேனோ அதே நிறைவேறிச்சு அண்ணா. இந்த குழந்தைக்கு அதே தான் நடந்துச்சு அண்ணா. நம்மளோட அப்பா வந்து எனக்கு சொல்ல தெரியல, அதான் சொல்றேன், வார்த்தையில வர்ணிக்க முடியாது. எவ்வளோ பாவங்க செய்யறோம் ஒவ்வொரு நாளும் வார்த்தையாலையும் செய்கையாலையும். ஆனா இவரு எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல, சகலத்தையும் மன்னிச்சு அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையில அவர் தவறுனதே இல்லை, செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. என்ன ஒண்ணு, அதுக்குன்னு ஒரு நேரம் காலம் அவரு ஒதுக்கி வச்சிருக்காரு. அவரு வந்து ரொம்ப யூனிக்கானவர் அண்ணா. எனக்கு வந்து வார்த்தை இல்லைன்னு அவரை வர்ணிக்க அதுக்கு தகுதி கூட இல்லை. எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவர் ஒரு ஒரு மிரக்கல் செய்யறது அது வந்து எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. எனக்கு இப்ப ஒண்ணுதான், நான் உங்ககிட்ட இந்த பிரார்த்தனை வச்சேன், நான் என்னைக்கும் உங்ககிட்ட எந்த பிரார்த்தனை வச்சும் நிறைவேறாம இருந்ததே இல்லை. இது சத்தியமான வாக்கு அண்ணா, அவரோட சமாதி மேல சத்தியமான வாக்கு. உங்ககிட்ட வச்ச பிரார்த்தனை இன்னைக்கு வரைக்கும் நிறைவேறாம இருந்ததே இல்லை. அனைத்துக்கும் உங்களுக்கும் உங்களோட அந்த பிரார்த்தனை செய்யற மையத்துக்கும் குழந்தைங்களுக்கும் உங்க மனைவிக்கும் உங்க குடும்பத்துக்கும் எல்லாத்துக்கும் கோடான கோடி நன்றி என் சாயப்பாவுக்கும். நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும்ண்ணா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும்ண்ணா. சாய்ராம் நன்றி, சாய்ராம் அண்ணா.
கோடான கோடி நன்றிகள் சார் அப்பாவுக்கு. கண்டிப்பாக நம்மளுடைய பிரார்த்தனைகளை அப்பா நிறைவேற்றி தருவார். அதுக்கு கொஞ்சம் பொறுமை நம்பிக்கையோடு இருக்கணும். இந்த சகோதரி முழுமையாக பாபாவை சரணாகதி அடைஞ்சாங்க. எனவே அவங்க இருக்கிற எல்லாருடைய பிரார்த்தனையும் அவங்க அவங்களுக்காக மட்டும் வச்சுக்க மாட்டாங்க. சார் பாபா பக்தர் எப்படி இருப்பாங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணுவாங்க, மனமுருகி பிரார்த்தனை பண்ணுவாங்க. அந்த பலனை கேட்கும்போது அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஆனந்தம் இருக்கும். உண்மையிலே நாமளும் பாபாவோட உண்மையான பக்தராக இருந்து நமக்காக மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணலாம். அதாவது மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும்போது நம்மளுடைய பிரார்த்தனை அப்பா நிறைவேற்றி தருவார். இந்த அனுபவத்தை நீங்கள் எல்லாருமே கேட்டு உங்களுடைய வாழ்க்கையிலே பல அற்புதங்களை அப்பா செஞ்சு கொடுப்பான்ற நம்பிக்கையோடு நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய். அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகி ராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.